mayanakollai பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் மயாணக்கொள்ளை வரலாற்றை பார்க்கலாம் வாங்க. தேவலோகத்தில் தேவர்கள் அனைவரும் வீற்றிருக்க இந்திரன் லோகத்தில் ஆண்டு விழா நடைபெறுவது வழக்கம். அந்த ஆண்டு விழாவில் ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை போன்ற நாட்டிய பெண்கள் நாட்டியம் ஆடிக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் அங்கு அமர்ந்திருந்த பிரம்மதேவன் திலோத்தமையின் நாட்டிய ஆட்டத்தில் மயங்கி மதியது மயங்கி இந்த பெண்ணை சேர வேண்டும் என எண்ணி அந்த பெண் மீது மோகம் கொண்டு அந்த பெண்ணை துரத்தினார். அப்போது அந்த பெண் அஞ்சி பயந்து ஓடுகிறாள். ஐயா, என்னை தொடாதீர்கள், என்னை தீண்டி விடாதீர்கள் என கூறி ஓடுகிறாள். திலோத்தமை முன்னோட பிரம்மதேவன் பின்னோட மயான ருத்ர பூமியில் ஓடுகிறார். அந்த நேரத்தில் பிரம்மன் ஆசையை அடக்க முடியாமல் அந்த பெண்ணை கட்டி தழுவுகிறான். அந்த நேரத்தில் பிரம்மனின் இந்திரமாகப்பட்டது பூமியில் விழுந்தது. அப்போது ரிஷி பிண்டம் ராத்தங்காமல் வல்லாள கண்டன், பூவாள கண்டன், பிரம்மகண்டன், மோகன கண்டன், இருளக்கண்டன் என கண்டாதி கண்டர்கள் ஐவர் பிறக்கின்றனர். ஐந்து கண்டர்களும் நாளொரு மேனியுமாய் பொழுதொரு வண்ணமாய் வளர்ந்து பருவமடைந்தனர். அதில் மூத்த பிள்ளையான வல்லாள கண்டன் நிசாசினி என்ற பெண்ணை மணந்தார். வல்லாள கண்டனும் தன் தம்பிகளும் காட்டிற்கு வேட்டையாடச் சென்றனர். அந்த நேரத்தில் கலகம் கலகம் என்று நாரதன் பார்த்து கொண்டிருந்தான். தான் சரணாலயம் தொட்டு ஓம் நமோ நாராயணா என கூறுகிறார். அப்போது கண்டர்கள் அகப்பட்டனர். உடனே நாரத மாமுனி நாராயணா ஹரி நாராயணா கோவிந்தா கோவிந்தா என வல்லாள கண்டனையும் வந்து கண்டர்களே நில்லுங்கள் என்றார். கண்டர்கள் நீ யார் என கேட்டனர். அதற்கு நாரதன் நான் நான்முக மைந்தன், நான் நாராயணன் பேரன் நான் என உரைத்தார். நான் யாரோ என எண்ண வேண்டாம், நானும் உங்கள் சகோதரன்தான் என உரைத்தார். எப்படி என கேட்டார்கள் கண்டர்கள். அதற்கு நாரதர் நானும் பிரம்மனின் மகன், நீங்களும் பிரம்மனின் மகன் என உரைத்தார். நான் நல்ல செய்திதான் சொல்ல வந்துள்ளேன் என நாரதர் கூற அதற்கு கண்டர்கள் அப்படி என்ன நல்ல செய்தி என கேட்ட உடனே நாரதன் இந்த உலகத்தில் தேவர்களின் கொடி பறக்கின்றது, நீங்கள் இருப்பது யாருக்கும் தெரியவில்லை. அதனால் கைலாய பரமன் சிவனை நோக்கி தவம் இருக்க அவன் தவத்திற்கு இறங்கி வந்ததும் என்ன வரம் கேட்டாலும் தர வேண்டும் என சத்தியம் வாங்க வேண்டும். அதற்கு பிறகு நீயே எனக்கு மகனாய் பிறக்க வேண்டும். எனக்கு குழந்தை பிறந்ததும் பழைய பரமசிவன் இறக்க வேண்டும் என வரம் வாங்க வேண்டும் என கேட்க வேண்டும் என்றார். அதற்கு கண்டன் நல்லது, அப்படியே செய்கிறேன் என கூறி சென்று அரஹர சிவா நமசிவாயா என ருத்ராட்சம் விபூதி என அனைத்தும் அணிந்து ஓம் நமசிவாயா ஓம் நமசிவாயா என அகோர தவம் இருக்கிறான். பார்த்தார் சிவன், நம் மீது பக்தி கொண்டு இவ்வாறு தவம் இருக்கும் இவனை சென்று கண்டு இவனுக்கு வரம் தர வேண்டும் என எண்ணி கைலாயத்தில் இருந்து வருகிறார். அப்பா வல்லாள கண்டா, என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். பார்த்தார் வல்லாள கண்டன் சிவனை பணிந்து, அப்பா சிவனே, நான் என்ன கேட்டாலும் தருவேன் என சத்தியம் செய்து தாருங்கள் என்றான். அதற்கு சிவன் சத்தியம் தந்தார். வல்லாள கண்டன், ஐயா, நீயே எனக்கு குழந்தையாய் பிறக்க வேண்டும். இந்த வல்லாள பட்டினத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது பழைய ஈசன் இறக்க வேண்டும் என கேட்டான். நீ கொடுக்கும் அந்த குழந்தை உலகை ஆள வேண்டும் என்றார். அதற்கு சிவன், ஐயா, இந்த வரம் வேண்டாம், உனக்கு வேற வரம் தருகிறேன் என்று உரைத்தார். அதற்கு வல்லாள கண்டன், எனக்கு இந்த வரம் தான் வேண்டும் அப்படி என்று கூற ஈசன் அப்படியே தந்தோம் என வரம் தந்தார். அப்பொழுது நிசாசினி வயிற்றில் கருவாய் தரித்து விட்டார் ஈசன். அந்த குழந்தை அங்கு வளர வளர கைலாயத்தில் ஈசனுக்கு உருவம் எல்லாம் குலைகின்றது.
இதனை பார்த்த பராசக்தி அன்னை பார்வதி உற்று நினைத்து யோசனை செய்து தன் கணவன் இறந்து விட்டால் என்ன செய்வது என எண்ணி அண்ணா கமல கண்ணா நாராயணா கோவிந்தா என நாராயணரை வேண்டி என் கணவர் கொடுக்க கூடாத வரத்தை கொடுத்ததால் அங்கு நிசாசனி வயிற்றில் கருவுற்று 10 மாதம் முடிந்தால் என் கணவன் இறந்து விடுவார் என அழுகிறாள். என் கணவனை காப்பாற்ற வழி சொல் என்றார். உடனே நாராயணர் வந்து, அஞ்சாதே தங்கையே, நான் வந்து விட்டேன், நீ அஞ்ச வேண்டாம். உன் கணவன் உயிரை காப்பாற்ற வேண்டுமானால் நீ மாய குரத்தி வடிவம் எடுத்து பாவாடைராயன் அகோர வீரபத்ரன் இருவரையும் எலுமிச்சன் கனியாக ஆக்கி கூடை போட்டு பொய் சொல்லும் குரத்தியாக நீ செல்ல வேண்டும். மந்திர பிரம்பை யார் கையில் வைத்தாலும் அவர் வாழ்க்கையே தெரியும். நீ பூங்குரத்தியாக வடிவம் எடுத்து வல்லாளப்பட்டினம் சென்று அந்த வல்லாள கண்டனுக்கு குறி உரைக்க அவள் மனைவி நிசாசனி பரமசி பிரசவ வேதனையில் துடிப்பாள். அப்போது தாளா விருட்சத்திற்கு அடியில் ஐவேலங்காட்டில் தாளா விருட்சத்திற்கு அடியில் தாய் கிழவி இருக்கிறாள் என கூறி அவர்கள் வருவதற்குள் உருவத்தை மாற்றி பாவாடராயனை குழந்தையாகவும் வீரபத்ரனை எலுமிச்சன் கனியாகவும் மாற்றி வைத்துக்கொண்டு அங்கு சென்று பிரசவம் பார்க்கும் கிழவி போல் கோட்டையை இடித்து உடல் மாலை போட்டு மயானமாய் மாற்ற வேண்டும் என நாராயணர் கூற அதை அன்னை கேட்டு அவர் பாதத்தை வணங்கி என் தாய் அங்காளி குரத்தியாய் மாறி வருகிறாள். அவள் எப்படி வருகிறாள் என்றால், ஓ சாமியோ தினத்தந்தினா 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 தினன தினத்தந்தினா தினனா தினத்தந்தினா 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 தினனா என வருகிறாள். ஓ சாமியோ பாசிமணி ஊசிமணி அப்படி என்று உரைக்கிறாள். யாமா குரத்தி, நீ யார், ஏன் இங்கு வந்தாய்? ஓ ஐயா, நான் யார் தெரியுமா? என் ஊர் தெரியுமா? கொச்சி மலை குடகு மலை எங்களது நாடு, குமரேசன் வாழும் மலை எங்களது ஊரு, நான் மலையாள தேசம். பச்சை மலை பவள மலை எங்களது நாடு, பரமசிவன் வாழும் மலை எங்களது ஊரு. இப்படிப்பட்ட மலையிலிருந்து வரேன். எங்கள் ஊரில் கல் மேல் நெல் விளையும். நான் பாசிமணி ஊசிமணி என அனைத்து மணியும் விற்கிறேன். அது மட்டுமல்ல, முத்து மாலை, துளசி மாலை, பச்சை மாலை என அனைத்து மாலையும் விற்கிறேன். என்ன வேலை தெரியும் உனக்கு? நான் கெண்ட பச்சை, கெளுத்தி பச்சை, மான் பச்சை, மயில் பச்சை என அனைத்து பச்சையும் குத்துவேன். கைரேகை பார்ப்பதில் நான் வல்லவி, குறி சொல்வதில் நான் பேச்சு என்றாள் குரத்தி. உடனே மக்கள் மகாராஜாவிற்கு குறி பார்க்க வேண்டும் என உரைக்க அன்னை அரண்மனைக்கு குறி சொல்ல அழைக்கின்றனர். அன்னையும் குறி பார்க்க வருகிறாள். ஐயா மகாராஜா, நான் கேட்கும் பொருள் தந்தால்தான் குறி உரைப்பேன். தருகிறேன் என்றால் உரைக்கிறேன், இல்லை என்றால் உரைக்க மாட்டேன் என்றார் அன்னை. அதற்கு மகாராஜா தருகிறேன் என்றார். சாணத்தால் தரை மொழுகி சந்தனத்தால் கோலமிட்டு கரும்பாலே கால் நிறுத்தி அரும்பாலே பந்தலிட்டு சாணத்தால் பிள்ளையார் பிடித்து அருகம்புல் வைக்க வேண்டும். தரை வாழை இலை விரித்து தழுவ சாதம் பொங்கல் வைக்க வேண்டும். தாம்பூலமும் தட்சணையும் தேங்காயும் உடைத்து சாம்பிராணி தூப தீபம் போட வேண்டும் என்றார் குரத்தி. அப்படியே செய்ய அன்னை குரத்தி, ஐயா, குறி உரைப்பது நான் அல்ல, அந்த மலையாள பகவதி ஜக்கம்மா, அந்த அம்மா வந்துதான் குறி உரைக்கிறாள்.
ஓம் காளி ஜெய் காளி மலையாள பகவதி என கூறி அகோரமாக தாண்டவமாடி பூங்குறத்தி குறி உரைக்கிறாள். ஐயா, உன் கையை நீட்டு என கூறி பிரம்பு வைத்து, உன் பெயர் வல்லாளகண்டன், நீங்கள் அண்ணன் தம்பி 5 பேர், திலோத்தமைக்கும் பிரம்மனுக்கும் பிறந்தவர்கள் நீங்கள். உன் மனைவி நிசாசனி 10 மாதம் கர்ப்பமாக இருக்கிறாள். அந்த குழந்தை யார் என்றால் கைலாய பரமன். அந்த குழந்தை பிறந்தால் உன் குடும்பம் கொழுந்தோடு எரியப் போகிறது, குலவிளக்கு என்று கூறி உரைத்தாள் குறத்தி. அரசன் அவருக்கு பொன் பொருள் தாருங்கள் என்றான். அம்மா, இவ்வளவும் சொன்னாய், என் மனைவி பிரசவ வேதனையில் துடிக்கின்றாள், என்ன செய்வது? அதோ அருகில் இருக்கின்ற ஐவேலங்காட்டில் பெரிய ஆல விருட்சம், அதன் வடியில் ஒரு தாய் கிழவி மருத்துவச்சி இருக்கிறாள். அவளை அழைத்து வந்தால் நல்ல முறையாக முடியும் என்றாள். உடனே குறத்தி அரண்மனை விட்டு சென்று தன் உருவத்தை மாற்றி அந்த மரத்தடியில் அமர்ந்தாள். தன்னுடன் தன் மகன்களையும் அமர்த்தியுள்ளாள். அந்த நேரத்தில் நிசாசனி பெண், ஐயோ ஐயோ, என் அடிவயிறு நோகுது, என் இரு துடையும் வலிக்குது, என் குலசையெல்லாம் நோகின்றது, ஐயோ ஆயிரம் தேள் கொட்டியது போல் இருக்கின்றது, என் ஆவி பிரிவது போல் உள்ளது, என் நெஞ்சை அடைக்கிறது, என் மன்னவனை காண வேண்டும், தாதிமாரே என்னை எட்டி உதைக்குது, தாதிமாரே இது பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை, என்னை பிடிக்க வந்த யமனடி என அழுகிறாள். வல்லாளக்கண்டன் அந்த மருத்துவச்சை தேடி அந்த ஆலமரத்திற்கு வருகிறான். அங்கு அன்னை கிழவியாய் அமர்ந்துள்ளாள். பாவாடைராயனை 10 வயது பிள்ளை போல் மாற்றி வீரபத்திரனை எலுமிச்சை கனியாக கையில் வைத்துள்ளாள். கண்டன், அம்மா, என் மனைவி பிரசவ வேதனையில் துடிக்கின்றாள், அவளுக்கு பிரசவம் பார்க்க வாருங்கள் என்றான். அதற்கு கிழவி, எனக்கு வயதாகிவிட்டது என்றாள். உடனே வல்லாளக்கண்டன், ரதத்தில் வாருங்கள் என கிழவியையும் 10 வயது பாலகனையும் அழைத்து கொண்டு அரண்மனைக்கு வருகிறாள். அந்த நேரத்தில் நிசாசனி அழுது புலம்புகிறாள். அம்மா பேத்தி, நீ பயப்பட வேண்டாம், நான் வந்துவிட்டேன். ஐயா பாட்டி, ஏன் இவ்வளவு தாமதம்? என்னை பாடாய் படுத்துகின்றது இந்த பிள்ளை. அடே வல்லாளக்கண்டா, நான் கேட்கும் பொருள் எடுத்து வா என்றாள் அன்னை அங்காளி. என்ன வேண்டும் அம்மா? ஒரு குடம் விளக்கெண்ணெய் வேண்டும், ஆடு அறுக்கும் சூரி கத்தி வேண்டும். ஏன் என்றான் மன்னன். அப்பா, பிள்ளையின் தொப்புள் கொடி அறுக்க வேண்டும். இதையெல்லாம் நீ கேட்கக்கூடாது, இவையெல்லாம் பெண்கள் சமாச்சாரம். நான் கேட்கும் பொருள் மட்டும் கொண்டு வா என்றாள் அன்னை. அடுத்து புத்தம் புது முறம் ஒன்று வேண்டும், புது சட்டி ஒன்று வேண்டும். தான் கேட்ட பொருள் அனைத்தையும் பெற்று கொண்டு நான் உள்ளே சென்று பிரசவம் பார்க்க போறேன். என்ன சத்தம் கேட்டாலும் உள்ளே வரக்கூடாது என கூறி கதவை தாழிட்டாள். வாயற்படியில் பாவாடைராயனும் வீரபத்திரனையும் காவல் வைத்து உள்ளே அலறல் சத்தம் கேட்டவுடன் கோட்டையை இடித்து குடல் மாலை அணிந்து பிள்ளையை கொன்றவுடன் நீங்கள் வல்லாளக்கண்டனையும் அவன் தம்பிகளையும் அழித்து இந்த கோட்டையே அழித்து மயானமாய் மாற்றி கொள்ளையிட வேண்டும். ஏன் என்றால் என் அண்ணன் மாயவன் உரைத்தது இதுதான் என்று கூறி உள்ளே சென்று உருவத்தை மாற்றி எப்படி இருக்கிறாள் என்றால், அங்கமதில் வெந்நீரு அருவமெல்லாம் அரவம் பூண்டு பம்பை உடுக்கை சிலம்பம் கொஞ்ச பேய் பூதம் சூழ உதிர காட்டேரி ஓங்காரமாய் விளையாட பாவாடைராயனும் வீரபத்திரனும் பக்கபலமாய் நிற்க ஆங்கார காளியாக மாறி கஞ்சுளையை கையில் எடுத்து வாரிய குடலை கிழித்தாள். அங்காளரூபி வாரிய குடலை கிழித்தாள். குடலை கிழித்தாலும் குடல் மாலை போட்டாலும் ஆங்கார காளியாக ஆடுகிறாள் அங்காளி.
அங்கமெல்லாம் ரத்தமாக கோட்டையை அழித்தாளாம். குடல் மாலை போட்டாளாம். குடலை பிடுங்கி மாலையாக போட்டு புது முறத்தில் பிள்ளையையும் குடலையும் ஏந்தி அகோர காளியாக வடிவெடுத்தாள். வல்லாள கண்டன் அவன் தம்பிகளும் ஓடி வர பாவாடைராயன் வீரனும் வாள் எடுத்து வீசி ஐவரையும் கொன்று கோட்டை அழித்து மயானமாய் மாற்றி உதிரத்தை வாரி தின்று காற்றேடியுடன் வீரபத்ரனும் பாவாடைராயனும் அன்னை மேல்மலையனூர் வருகிறார். அந்த வல்லாளப்பட்டினத்தை இந்த வல்லாளப்பட்டினம் நிசாசினி வதை மயான கொள்ளை விழாவாக மாசி மாதம் சிவராத்திரி அமாவாசை அன்று மேல்மலையனூரில் மிகவும் விமர்சையாக ஆண்டுதோறும் நடைபெறுகின்றது. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி வணங்குங்கள், அம்மன் அருள் பெறுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்து என்ன போடலான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.